இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் மற்றும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நாட்களிலே ஆலயம் செல்லும்பொழுது நாம் பின்பற்ற வேண்டியதான காரியங்களை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அவைகளில் நம்மை தாழ்த்தி தாழ்மையுடன் வர வேண்டும், சகோதரனுடன் ஒப்புரவாகி வர வேண்டும், நாம் அனைவரும் ஒருமனதுடன் கூடி வர வேண்டும், பயபக்தியுடன் தேவ சமூகத்துக்கு வர வேண்டும் என்று நாம் பார்த்தோம். இன்றைய நாளை கூட நாம் பார்க்க இருக்கிறதான அதன் தொடர்ச்சியாக காணிக்கையை கொண்டு வர வேண்டும். தேவனுடைய சமூகத்துக்கு வரும்பொழுது நாம் ஆண்டவருக்கு செலுத்தும்படிக்காக நாம் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இங்கு பார்க்கிறோம். ஐந்தாவதாக அதற்கு ஆதாரமாக உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தன் அன்பை நேசத்தை வெளிப்படுத்தும் வண்ணமாக கிரியையில் காட்ட வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். நம் அநேக நேரம் நம்முடைய அன்பை வெளிக்காட்டுவதற்கு எதை பயன்படுத்துகிறோம்? நம்முடைய கிரியின் மூலமாகவே, இந்த செயல்பாட்டின் மூலமாகவே நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னிடத்தில் அன்பு காட்டுகிறேன் என்று நாம் காட்ட முடியும், அதை வெளிப்படுத்த முடியும். அதைத்தான் இங்கு பார்க்கிறோம். நாம் ஒவ்வொரு முறையும் தேவனுடைய சமூகத்துக்கு ஆலயத்துக்கு வரும்பொழுதெல்லாம் வெறுங்கையோடு போகாதபடிக்கு காணிக்கைகளை கொண்டு போக வேண்டும். உபாகமம் பதினாறு பதினாறு பதினேழு வசனங்கள் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. வருஷத்தில் மூன்று தரம் புளிப்புள்ள புளிப்பில்லா அப்ப பண்டிகையிலும் கூடார பண்டிகையிலும் உன் ஆண் மக்கள் எல்லோரும் உன் தேவனாய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர்கள். ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் வெறுங்கையோடே வராமல் உன் தேவனாய கர்த்தர் உனக்கு அருளி ஆசீர்வாதத்திற்கு தக்கதாக அவனவன் தன் தன் தகுதிக்கு ஏற்றபடி காணிக்கையை கொண்டு வர கடவன் என்று இந்த வேதவசனம் இப்படியாக சொல்கிறது. நம்முடைய ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் போகும்பொழுது நம்முடைய தகுதிக்கு தக்கதாக, கையின் பிரயாசத்துக்கு தக்கதாக, நாம் தகுதிக்கு தக்கதாக நம் ஆண்டவருக்கு காணிக்கையை கொண்டு செல்ல வேண்டும். ஏற்றபடியாக அதை நான் மனப்பூர்வமாக நாம் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும். வெறுங்கையோடு கூட தேவ சம்மதிக்கு நாம் சந்நிதிக்கு நாம் போவது நல்லதில்லை. அதை நாம் தவிர்க்க வேண்டும்.
நம்முடைய ஏற்றபடியாக, நமக்கு கொடுக்கப்பட்டதான அந்த பலத்தின்படியாக. இரண்டு கொரிந்தியர் ப எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனமும் அதற்கு ஆதாரங்களாக இருக்கிறது. ஒருவனுக்கு மனப்பூர்வமாயிருந்தால் அவனுக்கு இல்லாதவைகளின்படி அல்ல, அவனுக்கு உள்ளதின்படியே அங்கீகரிக்கப்படும். நாம் நேர்ந்து கொண்டதை செலுத்த முடியவில்லையே, குற்ற உணர்வை பார்க்கிலும் நம்மிடம் தன் சக்திக்கு தக்கபடி செலுத்துவதே சிறந்தது. கர்த்தருக்கு நான் இதை நேர்ந்து கொண்டு என்னால் செலுத்த முடியவில்லை என்று குற்ற உணர்வோடு இருப்பதை பார்க்கிலும் தன்னிடத்தில் இருக்கிறதான சக்திக்கு ஏற்றபடி, அந்த பலத்துக்கு ஏற்றபடி கர்த்தருக்கு நாம் செலுத்துவது அது சிறந்ததானது. நாம் கடன்பட்டு அல்ல, தகுதி செல்வம் உள்ளபடி செலுத்த காணிக்கை அவசியமானது. அதைத்தான் கர்த்தரும் அங்கீகரிக்கிறார். நம்மிடத்தில் உள்ளதை உள்ளபடியாக, நம்முடைய பலனுக்கு ஏற்றபடியாக நாம் ஆண்டவருக்கு செலுத்தும் பொழுது அந்த காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். கடன்பட்டு நாம் கொடுப்பதை பார்க்கிலும் நம்முடைய சூழ்நிலையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்மிடம் உள்ள செல்வாக்கு, பணபலம், வசதி, பேர் புகழ் உண்டாக நாம் கொடுப்பது அல்ல. மற்றவர்கள் பார்க்க பெருமை எண்ணம் அல்ல. உள்ளத்தின்படி செலுத்த, உள்ளத்தின்படியே நிறைய கொடுத்தால், அநேக நேரங்கள் நம் உள்ளத்தில் இப்படியாக ஒரு எண்ணம் உண்டு. நாம் நிறைய கொடுத்தால் நிறைய ஆசீர்வாதம், குறைய கொடுத்தால் குறைவான ஆசீர்வாதம் என அநேக நேரம் நாம் நினைக்கிறோம். அது சரியல்ல. அவரவர் உள்ளத்தின் தீர்மானம் உள்ளவையின் தகுதி பொறுத்து தேவன் அதை ஏற்றுக்கொள்கிறார். தேவன் இருவருடைய காணிக்கைகளையும் இருதயத்தையும் சிந்தனைகளையும் அறிவார். கொஞ்சமாக கொடுக்குறவங்களுடைய சிந்தனையும் பார்க்கிறாரு, அதிகமாக கொடுக்குறவங்களுடைய இருதயத்தின் சிந்தனையும் பார்க்கிறார், அவனுடைய ஆற்றலை பார்க்கிறார். கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை, பேர் புகழுக்காக அல்ல. நாம் கொடுக்கிறதான காரியங்களை அவர் அறிவார். பார்வைக்கு கொடுக்கிறோமா, உள்ளபடி கொடுக்கிறோமா, உள்ளத்தின் நிறைவுபடி கொடுக்கிறோமா, சூழ்நிலையை கர்த்தர் அறிவார். அந்த சூழ்நிலையை உண்டாக்கினவரும் அவரே. தகுதிக்கு மிஞ்சி கொடுக்க ஆசைப்பட்டு கடன் வாங்காதே. தகுதிக்கு மிஞ்சி கொடுக்கும்படிக்கு ஆசைப்பட்டு கடன் வாங்க கூடாது. அதை ஆண்டவர் விரும்பவும் இல்லை. தன் செலவுகளை குறைத்து கொண்டு மனப்பூர்வமாய் தேவனுக்கு கொடு. அப்படி கொடுத்தால் அதை அங்கீகரிப்பார். மனிதனுக்கு கொடுப்பதாக நினைத்து கொண்டு கொடுக்காதே. ஒரு நாளும் நாம் கொடுக்கிறதான காரியத்தை இது மனிதருக்கு கொடுக்கிறேன் என்றதான எண்ணத்தோடு கொடுக்காதபடிக்கு தேவனுக்கு கொடுப்பதாக அதை நினைவில் கொண்டு கொடுக்க வேண்டும்.
அதைத்தான் கர்த்தரும் அங்கீகரிப்பார். நீ கொடுப்பதால் தான் ஊழியம், ஊழியர் குடும்பம் வளர்கிறது, வாழ்கிறது என்று நாம் எண்ணம் கொள்ளக்கூடாது. கர்த்தர் அனைவரையும் நடத்த போதுமானவர். அது தவறு. நீ கொடுப்பதால் தேவனுடைய கொடுக்கும் ஆற்றலை வளரச் செய்கிறார். நாம் கொடுக்கும் பொழுது நமக்குள்ளாக உண்டாகிற அந்த கொடுக்கின்ற ஆற்றல், அந்த சக்தி, பலன், அந்த எண்ணம் அதை வளரும்படியாக தேவன் செய்கிறார். நான் கொடுப்பதன் மூலமாக தாழ்மை, பணிவு, அன்பு, தயவு, நற்குணம், விசுவாசம், பொறுமை, நீதி, நியாயம், இரக்க குணம் உண்டாக தேவன் உனக்கு கிருபை செய்வார். தேவனுடைய கிருபை இவைகளால் உண்டாகும். நாம் கொடுக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு கொடுக்கிறேன் என்று மனத்தாழ்மையோடு கூட நாம் கொடுக்கும் பொழுது, இருதய நிறைவுடன் கொடுக்கும் பொழுது அதை கர்த்தர் அங்கீகரிப்பார், கிருபை செய்வார். நம்முடைய நோக்கம் எப்படிப்பட்டுள்ளது? எப்படிப்பட்டது நம்முடைய நோக்கம்? நான் தேவனை கனப்படுத்துகிறேன், தேவன் சம்பாதிக்க எனக்கு பலன் தந்தார், எனவே அவைகள் ஒரு பங்கை தேவனுக்கு கொடுக்கிறேன் என்கிறதான எண்ணம் வேண்டும். முதலாவது நம்முடைய எண்ணங்களில் மாற்றம் வேண்டும். பின்பு கொடுக்கும்படியான திட்டம், செயல்பாடுகளை வகுக்கலாம். அநேக நேரங்களிலே நாம் கொடுக்கிறதான எண்ணத்தை நாம் இழந்து விடுகிறோம். இரண்டு கொரிந்தியர் ஒன்பது ஆறு ஏழு வசனங்களில், பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயுமல்ல கட்டாயமாயுமல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். இங்கு கொடுப்பதை விதைக்கு ஒப்பிட்டு காட்டுகிறது. விதைத்தவுடன் அல்ல, சில காலம் சென்ற பின்புதான் அது மரமாக, செடியாக, கொடியாக, பூ, காய், கனி என உண்டாகும். நீங்கள் விதைத்தது எந்த நோக்கம், செயல்பாடு என விதைத்த பின் அறிய முடியும். நல்ல நிலம், கற்பாறை, முள்ள வழியருகே என சொன்னது போல நாம் நோக்கத்தின் வெளிப்பாடு சில நாட்கள், மாதங்கள், வருடங்கள், காலங்களில் வெளிப்படலாம். ஆனால் நாம் கொடுக்கும்படியாக உற்சாகப்படுத்தப்படுகிறோம். மனப்பூர்வமாய் உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தான் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனுடைய விதங்களை அறிகிறார். உற்சாகமாய் கொடுக்கும் அந்த திறனை அவர் விரும்புகிறார். தேவன் நான் கொடுக்கும் காரியத்தில், அதாவது காணிக்கை, அந்த காரியத்தில் பிரியப்படுவாராக. நாம் கொடுக்கிற காரியங்களை தேவன் பிரியப்படுவாரா என்கிறதான அறிவு வேண்டும்.
தேவன் நாம் கொடுத்ததில் பிரியப்பட்டார். பலன் அதன் பலன் பல மடங்கு ஏற்ற சமயத்தில் பல மடங்கு உண்டாகும். ஏற்ற சமயம் உண்டாகும். நாம் கொடுத்த காரியத்திலே கர்த்தர் பிரியப்படுகிறார் என்கிறதான அந்த வெளிப்பாடு ஏற்ற சமயத்திலே அது வெளிப்படும். நம்முடைய எண்ணத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நாம் கொடுக்கிறதான எண்ணத்தையும் அவர் அறிந்திருக்கிறார். நியாயமான விதத்தில் உழைத்து சம்பாதித்து செய்த பணத்தை நியாயமாக மனப்பூர்வமாக கொடுத்தால் ஏற்புடையதாக ஏற்றுக்கொள்ளப்படும். அநியாயமே அநியாயமான முறையில் உண்டானதானால் அதை தேவன் அங்கீகரிக்க மாட்டார். அதனால் வரும் பலன், அதனுடைய விளைவோ நாம் சந்திக்க நேரிடும். ஆகவே வறுமை, வியாதி, பலவீனம், இழப்பு, நஷ்டம், தோல்வி என மாறி மாறி வரலாம். கவனமாக நாம் செயல்பட வேண்டும். நாம் கொடுக்கிறது தேவன் அதை அங்கீகரிப்பாரா என்கிற நோக்கத்தோடு கூட நாம் கொடுக்க வேண்டும். கர்த்தர் பிரியப்படும்படிக்காக தேவனுடைய சமூகம் வரும்பொழுதெல்லாம் கர்த்தருக்கு கொடுக்கும்படியான ஒரு எண்ணத்தோடு கூட, தேவனுக்கு கொடுக்கும்படியான ஒரு நோக்கத்தோடு கூட நாம் வருவோம். கர்த்தர் நம்மோடு கூட வந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.